இறுதி செய்தியாக ஈராக்கில் வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க சார். பெண்ணின் திருமண வயது 9 என்றும் ஆணின் திருமண வயது 15 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ஏற்கனவே ஜூலையில் கொண்டு வர முயற்சி பண்ணி அது கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் ஆகஸ்ட்ல இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஈராக்கிலே இருக்கக்கூடிய பலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், பெண் உரிமைக்காக போராடக்கூடியவர்கள்லாம் இதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் சொன்னது மாதிரி கடந்த ஜூலை மாதமே இதை வந்து தாக்கல் பண்ணாங்க. அதுக்காகவே பல கண்டனங்கள் எழுந்தது. இந்த நிலையில் ஆகஸ்ட் 4ஆம் தேதி மீண்டும் தாக்கல் செய்திருக்காங்க. இது வந்து எம்பி வந்து ராய்த் ஹல் மலிக்கி அப்படிங்கிறவர் தான் இதை தாக்கல் செய்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை எதிர்க்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தா ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பாப்புலேஷன் பற்றி கவலைப்படாதவங்க தான் இதெல்லாம் எதிர்ப்பாங்க. அதையும் தாண்டி இஸ்லாமிய நம்பிக்கையை கேள்வி கேட்பவர்கள் தான் இதெல்லாம் எதிர்க்கிறாங்க. 18 வயசில் இருந்ததை ஏன் 9ஆக குறைத்தார்கள்? அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படை தத்துவம் என்ன இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா அது சம்மந்தமாக பல கருத்துக்களை இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த நான் சொன்னது மாதிரி இந்த எம்பி ராயித் ஹல் மலிக்கி இவர் யாருன்னா, ஏற்கனவே இவர் வந்து ஹோமோசெக்ஸ் அது வந்து மிகப்பெரிய கொடும் குற்றம், அதாவது பாலின அறுவை சிகிச்சை செய்வது வந்து அதை விட கொடுமையானது, கொடூரமானது, இஸ்லாத்துக்கு விரோதமானது அப்படின்னு ஏற்கனவே ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணவர் தான் அவர். இப்போ இதையெல்லாம் வந்து ஒரு செக்குலர், அதாவது இன்னும் லிபரல் திங்கிங் இருக்கக்கூடிய இந்துக்கள் விஷயத்தில் ஏதாவது ஒன்று நடந்தால் அனைத்திற்கும் கருத்து சொல்லக்கூடிய, குறிப்பாக ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் கருத்து சொல்லக்கூடிய பல இஸ்லாமிய எம்பிஸு எம்எல்ஏஸ் எல்லாம் கூட உண்டு, தமிழ்நாட்டில் உண்டு, இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் உண்டு. இவங்கெல்லாம் இது சம்பந்தமாக என்ன கருத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரில. இப்போ சமீபத்தில் பார்த்தா நீங்கள் இது ஈராக்கு, ஈரானில் நேற்று கூட ஒரு பெண்ணை சிறைப்பிடிச்சிருக்காங்க. என்னென்னா புர்கா இல்லாமல் வந்து ஒரு பாட்டு பாடக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் கான்சர்ட்டில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு அங்கே வந்து பெண்களை எந்த அளவுக்கு நடத்துகிறாங்க அப்படிங்கிறது. ஏற்கனவே இந்த வருஷத்துடைய ஆரம்பத்தில் தஹ்ரீர் ஸ்கொயர்னு ஒன்று இருக்குது ஈராக்கில். அங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நடத்துகிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெண்கள் அடிமைப்படுத்துவதுங்கிறது இந்த எராவோட முடியட்டும், இந்த காலகட்டத்தோடய முடிஞ்சிட்டோம், இனிமேல் வந்து பெண்களுக்கு விடுதலை, அவங்களுக்கு அடுத்தடுத்து படிக்கிறது, வேலைக்கு போகிறது, அது மாதிரியான விஷயங்கள் தான் யோசிக்கணும் அப்படின்னு போராடி இப்போ தான் போன இந்த வருட ஆரம்பத்தில் இந்த போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதற்குள்ளாகவே இது வந்து பின்னோக்கி இழுத்து செல்லக்கூடியது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பல பெண்ணியக்க போராளிகளே சொல்கிறாங்க.
இது என்ன அப்படின்னா சட்டத்தின் மூலமாக பெண்களை அடிமைப்படுத்துவது அப்படின்னு அங்கே யானார் முகமது அப்படிங்கிற ஒரு பெண்ணியக்க போராளி அங்கே அவங்க சொல்கிறாங்க. இப்போது இது சம்பந்தமாக வேறு இது யாராவது கருத்து சொல்லுவாங்களா? ஏன்னா இது இஸ்லாமியர்களுக்கு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால வேறு யாரும் சொல்ல மாட்டாங்கங்கிறது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் ஒரு கரஸ்பாண்டிங்காக இந்தியாவில் என்ன நடந்ததுன்னு பாருங்க. 2021 அப்போ தான் ப்ரொப்போசல் பண்ணுறாங்க. ஒரு 2 வருஷம் கழித்து இப்போது தான் அது நடைமுறைக்கு வரப்போகிறதான்னு. இங்கே வந்து பெண்களுடைய திருமண வயதை உயர்த்தணும், இந்த 18ங்கிறதையே கூட இன்னும் உயர்த்தணும். பல இடங்களில் 16 நடக்குது, அது 18, 21 இந்த இதெல்லாம் அதுலேருந்து கொஞ்சம் உயர்த்தணும் சஜஷன் பண்ணாங்க. அப்பொழுது உடனே பொங்கினார்கள் இங்கே இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக காங்கிரஸ் அப்படியே மையமாக இருந்தது. எதிர்த்தா பிரச்சனையாகும், எதிர்க்கலைன்னா பிரச்சனை ஆகணும் மையமாக இருந்து கொண்டு, ஆனால் ஒரு விஷயத்தை வந்து அதில் எப்போவுமே அவங்க விஷம் வைப்பாங்க இல்லையா, அது வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து இஸ்லாமியருடைய பர்சனல் லா, அதை வந்து இது கேள்வி கேட்குறது மாதிரி இருக்குது, அதே நேரத்தில் அதில் தலையிடுறது மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் விவசாய போராட்டம் பெரிய அளவில் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. இதை திசை திருப்புவதற்காக மத சம்பந்தமான, அதாவது பெண்களுக்கு இது எல்லாருக்கும் சேர்த்தது தான், பெண்களுடைய திருமண வயதை அவங்கள படிப்பு இந்த விஷயங்கள்லாம் இருக்குது, இதுக்காக உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த விவசாய போராட்டத்தை திசை திருப்புவதற்காக வேண்டுமென்றே பாஜக அரசு செய்கிறதுன்னு அவங்க சொன்னாங்க. சமாஜ்வாதி கட்சியில் வந்து சைஃபூர் ரஹ்மான் பார்க்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னது தான் சூப்பர். இந்தியா வந்து ஏழ்மையான நாடு, இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ரொம்ப சின்ன வயசுலேயே குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க, அதன் மீது மண்ணள்ளி போடுகிறது பாஜக அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எஸ்டி ஹசன், அவரும் சமாஜ்வாடியில் இருந்தவர் தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண் குழந்தைங்க வயசுக்கு வந்துட்டாலே கல்யாணம் பண்ணி வச்சிடணும், இது வந்து எங்கள் மதத்துலேயும் இருக்குது. அப்புறம் இன்னொரு லாஜிக்காக அவர் வேறு கேள்வி கேட்குறாரு, 18 வயசானால் ஓட்டு போடணும் அது கடமை அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்போ 14, 15 வயசில் கல்யாணம் பண்ணால் என்ன பிரச்சனை அப்படின்னு அவர் கேள்வி கேட்டார். சிபிஎம் பொலிட் பியூரோவில் இருந்த பிருந்தா காரத்து கூட இது இஸ்லாமியர்களை நசுக்குவது, எப்படி திருமண வயது, ஆனால் மற்ற இடங்களில் திருமணம் கடந்த உறவு பற்றி என்ன கருத்து வச்சுருக்கான், அதுக்கப்புறம் லிவிங் டுகெதருக்கெல்லாம் குரல் கொடுக்குறவங்க, எல்ஜிபிடிக்கெல்லாம் குரல் கொடுக்குறவங்க, இவங்களுக்கு எப்படி தேவையான விஷயத்தை மட்டும் இவர்கள் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் செலக்டிவாக இருக்கிறார்கள்ங்கிறது.
ஹைலைட்.
குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் முற்போக்காக அவங்களுடைய உடல் ஆட்டிடியூடு, மருத்துவம் அனைத்து சார்ந்தும் ஒரு விஷயங்களை செய்யும் பொழுது அதற்கு மதம் சார்ந்து பார்க்கக்கூடிய கட்சிகள் தான் பாஜகவை வந்து மதவாத கட்சின்னு சொல்லுவோம். பிற்போக்குத்தனமாக இப்பொழுது ஈராக்கில் ஒரு சட்டத்தை கொண்டு வரான், இதை எதிர்த்து ஏதாவது பேச போகிறாங்களா, இவர்கள் பேசுவார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அனைத்திலும் மதத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய, ஆனால் தங்களை முற்போக்குவாதிகளாக நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கண்டிப்பாக இதற்கு குரல் கொடுக்காது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இப்போ பல இடங்களில் ரிஃபார்ம் வந்துக்கிட்டே இருக்குது. மிகவும் அடிப்படைவாத ஒரு கவர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு. சவுதி அரேபியாலேயே பல சேஞ்சஸ் வந்துட்டுருக்கு. பெண்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்று மத வழிபாட்டு கோயில்கள் இதெல்லாம் கூட அங்கே வர ஆரம்பித்திருக்கு. அப்படி இருக்கிற நேரத்தில் ஈராக் போன்ற, ஈராக்கில் ஏற்கனவே வந்து கொஞ்சம் லிபரலாக இருந்த ஊர், ஆனால் இப்பொழுது ஆட்சி மாற்றம் நடந்து இப்போ அங்கே வந்து மிகவும் பிற்போக்காக பழமைவாதம் அங்கே திரும்ப போயிட்டுருக்குங்கிறது தான் விஷயத்தை பார்க்குறோம்.
பழமைத்தனம்.
இது கண்டிக்கப்பட வேண்டியது. இதை வந்து உலக நாடுகளும் இதை பற்றி யோசிக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க சொல்கிறது எங்களுடைய பாப்புலேஷன் குறைஞ்சிருச்சு அப்படின்னா இது வந்து அவங்க காம்பன்சேட் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பிரிவுங்கிறது வேறு, இவர்களுக்கு எதிரி நாடாக இருக்கக்கூடிய ஈரானில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புங்கிறது வேறு. இங்கே வந்து அதிகமாக போர் நடந்து நாங்கள் செத்து போயிருக்கிறோம், இதை காம்பன்சேட் பண்ணால், அதாவது அவங்க என்ன நினச்சிருக்காங்க, பெண்களை வந்து ஒரு பிள்ளை கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஜினு, ஒரு மிஷினு அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் 9 வயசு ஆக்கிட்டோன்னா 10-11 வயசுலேருந்து அந்த புள்ளை பெற்று போட்டுச்சுன்னா ஒவ்வொரு வீட்டில் எவ்வளோ குழந்தை வைக்கும். ஆகவே இதை வந்து நாங்கள் காம்பன்சேட் பண்ணிவிடுவோம், ஈக்குவல் பண்ணிவிடுவோம். நாளைக்கு எதுக்காக இந்த பாப்புலேஷன் பெருக்கணும் அப்படின்னா, நாளைக்கு ஈரானோட சண்டை போட, அமெரிக்காவோட சண்டை போட, இதுக்கு தான். இது எந்த வகையில் சரி அப்படின்னா அந்த மதத்தை சார்ந்தவர்களே இப்பொழுது கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் தொடர்ந்தால் தான் அங்கே அந்த மதத்துக்குள்ளாரே ரீஃபார்ம் நடக்கும் அப்படிங்கிறத நம்முடைய பார்வை.